அமைச்சாச்சே,
சார், அயோத்தி அரசியல் சார், அயோத்தி அரசியல் இந்தியாவில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை சார் உண்டு பண்ணும்?
இதுதான் நீங்க எல்லாம் பத்திரிகை படிக்கணுங்கிறது. ஒரு மாற்றத்தையும் தராது. அயோத்தியில 3200 ராமர் கோயில்கள் இருக்கின்றன. மோடி கட்டிருக்கிறது 3201 ராமர் கோயில். 3201ங்கிறத தவிர வேற எந்த மாற்றத்தையும் தராது. எந்த ஊர்ல கோயில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் அன்னைக்கு அந்த ஊர் சிறப்பாக தான் இருக்கும். இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு யாரும் எதிரா இல்லை. அயோத்தியில ராமருக்கு கோயில் கட்டுறதுல யாரு எதிரா இருந்தாங்க? இதை எவ்வளவு அமைதியா எவ்வளவு மகிழ்ச்சியா கொண்டாட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. இதை இந்த அளவுக்கு பதற்றத்தோடு அவர் கொண்டாடுகிறார் என்றால் என்ன பொருள்? அவரை யார் தரையில படுக்க சொன்னது? அவரை யார் போய் இன்னைக்கு ஒரு சாமியார் சொல்லிருக்காரு கடல்ல அவர் குளிச்சாருன்னு. கடல்ல மீனவர்கள் தினம் தினம் குளிக்கிறாங்க. நானே 10 முறைக்கு மேல கடல்ல குளிச்சிருக்கிறேன். இங்க இருக்கிற எல்லாருக்குமே கடல்ல குளிச்ச அனுபவம் இருக்கும். அதுவும் இந்த சாமியார்கள்லயே மதுரை ஆதீனத்துக்கு கொஞ்சம் நாக்குல ஜாஸ்தி அவருக்கு. எப்பொழுதுமே அவர் அப்படிதான் பேசுவார். மதுரைக்கு ஆதீனமா வர்றவங்க எல்லாம் அப்படி பேசுறது ஒரு பழக்கமா வச்சிருக்கிறாங்க. இவைகளெல்லாம் தவறு. ராமர் கோயில் வேண்டாம் என்று இஸ்லாமியர்கள் கூட சொல்லவில்லை, கிறிஸ்துவர்கள் கூட சொல்லவில்லை, பௌத்தர்கள் கூட சொல்லவில்லை. நீங்க தான் என்ன சொன்னீங்க? மசூதியை இடிச்சுட்டு அந்த இடத்துல நாங்க ராமருக்கு கோயில் கட்ட போறோம். நாங்க அது வேணான்னோம். அயோத்தியில ராமருக்கு எங்க வேணாலும் கோயில் கட்டலாம், எதுக்காக அதை போய் உன்னை இடிக்கிறீங்கன்னு நாங்க சொன்னோம். அதை தவிர நாங்க சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? சரி, அப்படியாவது நீங்க அந்த இடத்துல கோயில் கட்டுறீங்களான்னா இல்ல. பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோயில் இன்றைக்கு கட்டப்படவில்லை. அங்கிருந்து 3 கிலோமீட்டருக்கு அப்பால் கட்டி இருக்கிறார்கள். நீங்க நல்லா அதை கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப திறமையா போய் சொல்றாங்க. இந்த நாட்டு மக்களை நம்ப வைத்திருக்கிறார்கள். 500 ஆண்டு கால அவமானம் போயிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எப்பொழுது யாருக்கு இந்துக்களுக்கு எங்க அவமானம் ஏற்பட்டது?
நீங்க 300 ஆண்டு காலம் முகலாயர்கள் இந்த தேசத்தை ஆண்டார்கள், 300 ஆண்டு காலம் ஐரோப்பியர்கள் ஆண்டார்கள், அதற்கு முன்பு பல்வேறு இனங்களை சார்ந்தவர்கள் ஆண்டார்கள். ஆனா இன்னைக்கு இந்துக்கள் தான் பெரும்பான்மை. அன்னைக்கு என்ன RSS இருந்ததா? அன்னைக்கு என்ன பாஜக இருந்ததா இந்துக்களை காப்பாற்ற? இந்துக்கள் தங்களை தாங்களே வளர்த்து கொண்டார்கள். நாங்களாம் அப்படிதான் வளர்ந்துருக்கிறோம். இதுல உங்களை நாங்க தான் வளர்த்தோம்னு சொல்றதுக்கு இவங்க யார்? இவர்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஒரு கோயில் கும்பாபிஷேகத்தை அரசியலாக்குகிறார்கள். அததான் சங்கராச்சாரியார் சொன்னார். கோயில் கட்டுமானம் முடியல, கோயில் கட்டுமானம் முடிவதற்கு முன்பாக திறக்கக்கூடாது, கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது, அது ஒரு அபசகுனம் என்று சொன்னார்கள். அதுதான் இன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. நீங்க எந்த கிராமத்திலேயாவது எந்த நகரத்திலேயாவது ஒரு கோயில் கும்பாபிஷேகம் முடிவதற்கு முன்பாக அதற்கு கும்பாபிஷேகம், கோயில் கட்டுமானம் முடிவதற்கு முன்பாக கும்பாபிஷேகம் செய்தது உண்டா? செய்யவே மாட்டாங்க. ஆனா அயோத்தியில மோடி செஞ்சிருக்காரு. அவர் எதையும் அப்படிதான் செய்வார். அவர் ஏன் தரையில படுத்தாருன்னா, அவருக்கு அந்த கோயிலை திறக்கிறதுக்கான தரம் இல்லைன்னு சொல்லி சங்கராச்சாரியார்கள் சொன்னாங்க. அதனால தன்னை தரம் படுத்திக்கிறதுக்காக தரையில படுத்தாரு, அவ்வளவுதான். இது அவரை மேம்படுத்தி வைக்கிறதுக்காக அவர் செஞ்ச காரியமே ஒழிய இதனால இந்து மதத்திற்கோ ராமருக்கோ எந்த பெருமையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா நாங்க எங்க வாயால சொல்லக்கூடாது, மனைவியை கூட கவனிக்காத ஒருவர் ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்கிறார் என்பது தப்பு.